ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் எங்கள் தோட்டத்தில் பசுமையாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய பூக்களை நாம் பார்க்கலாங்க. இந்த கோடை காலத்தில் ரோஜா செடிகளையும் மற்ற செடிகளையும் நாம் பார்த்து பார்த்து காயாமல் வாடாமல் வளர்த்துட்டு வருவோம். ஆனால் எந்த வித உரத்தையும் எந்த வித பராமரிப்பையும் எதிர்பார்க்காம எவ்வளோ அழகாக இந்த போகன்வில்லா அழகாக பூத்திருக்கு பாருங்க. எந்த வித உரமும் கொடுக்கறது இல்லைங்க. சீசன் வந்த உடனே, வெயில் வந்த உடனே நல்லா பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனிதான் இதற்கு நான் உரம் கொடுக்கணும். அது போலவே இந்த இஃபோபியாவும் நல்லா வளர்ந்து பூத்துட்ருக்கு. இதெல்லாம் Summer flower, கோடைக்கால பூக்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கண்ணுக்கு குளிர்ச்சியாக. இவ்வளவு வெயில்லையும் நேரடி வெயிலில் இருக்கக்கூடிய இந்த செடிகள் பசுமையாக இருக்குது. ஆனால் நாம் ரோஜா போன்ற செம்பருத்தி மற்றும் பல செடிகளுக்கு அதிக பராமரிப்பு கொடுத்துட்ருக்கோம். இந்த போகன்வில்லா கூட டுவார்ஃப் வெரைட்டிங்க. ரெண்டு கலர் ஒரே நேரத்தில் பூத்துட்டு இருந்தது. ஆனால் இப்போது ரெண்டு கலரும் ஒன்றாக சேர்ந்து அழகான கலராக பூத்துட்ருக்கு. இது மினியேச்சர் போகன்வில்லா. சின்ன தொட்டிலேயே எவ்வளோ பெரிய செடி, எவ்வளோ பூக்கள், ரொம்ப அழகாக இருக்குது. காலை நேரத்தில் பார்க்குறதுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி உங்கள் வீட்லேயும் நீங்கள் தோட்டத்தில் பல செடிகளை வளர்க்கும் பொழுது காலையில் இந்த பறவைகளின் ஓசையோடு சேர்ந்து இந்த வீடியோ நம்மை சந்தோஷப்படுத்திடும். இப்படியே பல பூக்கள் இருக்குது, ஒவ்வொன்றாக வாங்க பார்க்கலாம். இந்த காகித பூக்கள் சீசன் வந்தாலே போதுங்க, அதிக பராமரிப்பு இல்லாமல் நமக்கு பூக்களை கொடுத்துரும். கட் பண்ணி விட்டால் இன்னும் அடர்த்தியாக அதிக பூக்கள் இருக்கும். இந்த வெயில் நாட்களில் கட் பண்ண வேண்டான்னு விட்டுட்டோம். இருந்தாலுமே அதிக பூக்கள் இந்த செடியில் இருக்குது. அடுத்ததாக பல வருடங்களாக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ப்ளூமேரியா எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு பாருங்கள். சாதாரண சின்ன பேக்கில் தான் இருக்குது, ஆனாலும் நல்ல உயரம் வளர்ந்தாச்சு. இப்படி வளர்ந்து எல்லா நாட்கள்லுமே பூ இருக்குங்க அதில். இது வாடாமல்லி, வெள்ளை நிறம், செடி முழுவதும் பூக்கள் இருக்குது.
பூஜைக்கு நாம் பயன்படுத்திக்கலாம். இதன் பூக்களை உதிர்த்து போட்டோன்னா விதைகளாகி நமக்கு மேலும் பல செடிகள் உருவாகிடும். இந்த செடிகள் கூட எந்தவித பராமரிப்பையும் எதிர்பார்க்காம பூத்துரும். அது போலவே இந்த நித்திய கல்யாணி எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்க. ரொம்ப அழகாக காலையில் இந்த நிறம் நம்மை கவர்வது போல நிறைய பூத்திருக்கு. இந்த பூக்களை நீரிழிவு நோயாளிகள் தண்ணீரில் கொதிக்க வைத்து குடித்தால் சர்க்கரை நோய் கட்டுப்படும்னு சொல்கிறாங்க. நீங்களும் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இதில் ஹைப்ரிட் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு வகை. இந்த நாட்டு வகை நித்திய கல்யாணியை பயன்படுத்துங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அடுத்ததா அல்மண்டா, மஞ்சள் அல்மண்டா. இதுவும் கொடி போல் போயிட்டு வருடம் முழுவதும் பூத்துக்கிட்டு இருக்கோங்க. இதற்கும் நாங்கள் அதிக பராமரிப்பு கொடுக்கறதில்ல. இருந்தாலும் மழைக்காலத்தில் துளிர் வந்து வளர்ந்துரும். இப்படி கோடை காலத்துலேயும் அதிக பூக்களும் மழைக்காலத்தில் குறைவான பூக்களும் நமக்கு கிடச்சிரும். பார்க்குறதுக்கே ஒரு மங்களகரமாக அழகாக பூஜைக்கும் பயன்படும் வகையில் இது அதிக பூக்களை கொடுத்துரும் நமக்கு. இந்த பூக்களை நீங்கள் இதற்கான செடி வேண்டுமானால் கட் பண்ணி பதியம் வைத்தீர்களானால் புதிய செடி உருவாக்கிக்கலாம். எப்போவுமே மல்லிப்பூக்கள் நமக்கு ஸ்பெஷல் தான். இந்த கோடை காலத்தில் நிறைய பூக்கள் பூத்துரும். எங்கள் வீட்லேயும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. அடுத்து தனி வீடியோவாக நான் அதை கொடுக்குறேன். இருவாட்சி மல்லி, சங்குப்பூ, அடுக்கு மல்லி, ரோஜா மல்லின்னு பல பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்கு. இதன் வளர்ப்புக்குரிய தகவல்களை என்னோட பிளேலிஸ்டில் இருக்கக்கூடிய லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். நானும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்ததாக கருவேப்பிலைங்க. நம்ம வீட்டு சமையலுக்கு தேவைப்படும் இந்த இரும்புச்சத்து மிக்க கருவேப்பிலையை நம்ம வீட்டிலேயே நம்ம வளர்த்துக்கலாம். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். முருங்கை பூக்களும் மிக அழகாக இருக்குது. இந்த கோடை காலத்தில் அதிக பூக்கள் இதில் வந்துடும். மற்ற காலங்களில் நல்லா செழித்து வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ அழகான பூக்கள் என்ன பூக்கள்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த கருவேப்பிலையில் பூக்கள் பூத்தாச்சு. அது போலவே கோடைக்கால பூவா பாலைவன ரோஜான்னு சொல்லக்கூடிய இந்த அடினியம் ரோஜாவை மிஞ்சும் வகையில் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். பல நிறங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா இப்போ பூத்துட்ருக்கு. இந்த ஒயிட் கலர் அழகான நிறம்.
மஞ்சள், பிங்க் இப்படி பல நிறங்கள் இருக்குது. அது போலவே சிங்கிள் பெட்டலும் இருக்குங்க. இது அடுக்கு சிங்கிள் பெட்டல் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்படியே நீங்களும் இந்த கோடைக்கால பூக்களை வளர்த்து நம்ம தோட்டத்தை அழகாக்கிடலாம். கோடையில் கூட நாம் மாடிக்கோ நம்ம தோட்டத்துக்கோ வந்தோன்னா நம்மை மகிழ்விக்கும் வகையில் இந்த பூக்கள் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். சீசன் வந்தாலே எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் பூக்கக்கூடியது இந்த பாலைவன ரோஜா. இருந்தாலும் நாம் இதற்கான உரமாக இந்த சீசனில் மட்டுமாவது குறைவான அளவில் உரம் கொடுத்தோன்னா மேலும் அதிக பூக்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம தோட்டத்தில் பறவைகளின் வரவை அதிகமாக்கும் டெக்கோமா. இந்த டெக்கோமா எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூத்திருக்கு பாருங்கள். இது கூட அதிக பராமரிப்பு இல்லாமல் நமக்கு இந்த சீசனில் நிறைய பூத்துருங்க. மழைக்காலத்தில் இந்த பூக்கள் குறைவாக தான் பூக்கும். மழைக்காலத்தில் செழிப்பாக வளர்ந்துரும். சம்மரில் நிறைய பூத்துரும். கட் பண்ணி விட்டால் போதும். ஒவ்வொரு வருடமுமே நமக்கு இந்த சீசனில் கொத்து கொத்தாக பூத்துரும். கலர் அழகான கலர். இன்னும் மூன்று நிறங்கள் இருக்குது இதில். அந்த பூக்கள் பூக்கட்டும். உங்களுக்கு மற்றொரு வீடியோ நான் கொடுக்குறேன். ஒயிட் கலரும் பிங்க் கலரும் இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஏற்கனவே ஒரு முறை வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். அடுத்ததாக அமராந்தஸ் லில்லி. இந்த பூ கூட இந்த சீசனில் தாங்க பூத்துரும். வருடம் முழுவதும் இது செடியாக அப்படியே இருக்கும். ஆனால் கோடைக்காலம் வந்த உடனே இப்படி பூத்துரும். அடுத்ததாக பேபி பன்னீர் ரோஸ். இந்த பேபி பன்னீர் ரோஸ் வருடம் முழுவதும் பூக்கக்கூடியது. இந்த செடி உங்களுக்கு கிடச்சதுன்னா வாங்கி கண்டிப்பாக வச்சிடலாம். அதிக பாதிப்பு இல்லாமல் எல்லா சீசன்லேயும் பூக்கக்கூடிய வளரக்கூடிய ஒரு செடி. இப்போ நீங்கள் பார்க்குறது அல்மண்டா. பெரிய அளவில் இருக்குது பாருங்கள். இந்த அல்மண்டாவும் Summer flower தான். ரெண்டு கலர் இருக்குது. இரண்டுமே கலந்து பூக்கும் பொழுது நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த அல்மண்டா செடி உங்கள் வீட்டு முன்னாடி வளைவு போன்ற ஒரு பகுதியில் நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா அழகாக வளர்ந்து இந்த சம்மர் முழுவதுமே பூத்து குலுங்கிடும். இப்போ நீங்கள் பார்த்தது ஃப்ரெஞ்ச் பெட்டுனியா. இந்த அல்மண்டா வளைச்சி கட்டின உடனே நிறைய துளிர் வந்திருக்கு. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.
செடிகளை வளைத்தாலே நமக்கு இடையில இடையில கணுக்கல்ல துளிர் வந்துடும், ரோஜா போலவே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இதுவும் ஒரு ப்ளூமேரியா, டபுள் கலரில் பூக்குங்க. ஹைட் குறைவாக இருந்தாலும் இது நிறைய பூக்களை கொடுத்துரும். நம்ம தொட்டிலே வச்சு வளர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது உயரமாக வளர்ந்த ப்ளூமேரியா. ப்ளூமேரியா ஒயிட்டு தரையில் வச்சு பால்கனி வரைக்குமே உயரமாக வளர்ந்தாச்சு. இப்படி உங்கள் வீட்லேயும் இந்த சம்மர் ஃப்ளவர்ஸை நீங்கள் வளர்த்து சந்தோஷப்படலாம். ஒயிட் கலர் நித்திய கல்யாணி, ஒயிட்டுக்குன்னே தனி அழகு பாருங்கள். அடுத்ததாக நாம் விரும்பி வளர்க்கக்கூடிய பன்னீர் ரோஜா. இந்த பன்னீர் ரோஜா எல்லா சீசன்லேயும் பூத்துரும். அது போலவே இந்த சம்மர்லேயும் அதிகமாக பூக்கக்கூடியது இந்த பன்னீர் ரோஜா. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படிப்பட்ட செடிகளை வளர்த்து சந்தோஷப்படலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.